கோலிவுட்டில் ரீசன்ட் டைம்ஸில் AI Technology அப்புறம் நிறைய டெக்னாலஜிஸ் யூஸ் பண்ணி புதுசு புதுசாக நிறைய அப்கிரேடடான விஷயங்கள் பண்ணிகிட்டு இருக்காங்க. உதாரணத்துக்கு சொல்லணும்னா நம்ம பீஸ் மூவியில் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு மோக்கோபாட் ஷாட் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை கொண்டு வந்திருந்தாங்க. அதுக்கப்புறம் விக்ரம் இந்த மாதிரி நிறைய படத்தில் இந்த விஷயத்தை கொண்டு வந்துட்டாங்க. பட் இந்த மாதிரி என்னெல்லாம் டெக்னாலஜிஸ் யூஸ் பண்ணி ரீசன்ட் டைமில் தமிழ் மூவிஸில் என்னெல்லாம் படங்கள் வந்துச்சு, அதில் என்னெல்லாம் பயன்படுத்தியிருந்தாங்க அப்படிங்கிற விஷயத்தை இந்த வீடியோவில் நம்ம பார்ப்போம். வணக்கம், நான் அக்ஷயா ராமசாமி. கொஞ்சம் மாசத்துக்கு முன்னாடி சத்யராஜ் சார், வசந்த் ரவி இவங்க நடிப்பில் வெப்பன் அப்படிங்கிற ஒரு படம் வந்துச்சு. இந்த படத்தில் AI Technology யூஸ் பண்ணி ஒரு அனிமேட்டட் சீக்வன்ஸ் பண்ணியிருந்தாங்க. அந்த சீக்வன்ஸை முன்னாடிலாம் பண்ணணும்னா அதுக்கு நிறைய பேரோட கடின உழைப்பும் நிறைய டைமும் தேவைப்பட்டிருக்கும். ஆனால் AI Technology use பண்ணதால அதை கொஞ்சம் சுலபமாகவே பண்ணிட்டாங்கன்னு சொல்லலாம். அதுக்கப்புறம் டிஏஜிங், முக்கியமாக நம்ம தளபதியோட கோட் படத்தில் பார்த்தீங்கன்னா அவரோட ஃப்ளாஷ்பேக் போர்ஷனில் யங்கர் வெர்ஷன் காட்டுறதுக்காக டிஏஜிங் பண்ணியிருப்பாங்க. அது என்னதான் 100% எல்லாருக்கும் ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷன் ஃபீல் கொடுக்கலனாலும் ஃப்யூச்சரில் இந்த மாதிரி விஷயங்களை பண்ணும்போது இன்னும் நிறைய அப்கிரேட்ஸ் வந்துடும். அதே படத்தில் நம்ம கேப்டன் விஜயகாந்த் அவர்களோட கேரக்டரை கிரியேட் பண்ணுறதுக்காக அவரோட பழைய மூவிஸில் அவரோட ஃபேஸ் ரெஃபரன்ஸ், வாய்ஸ் ரெஃபரன்ஸ் எடுத்து அந்த கேரக்டரை நம்ம கண்ணு முன்னாடி கொண்டு வந்திருப்பாங்க. அது ஆடியன்ஸ் எல்லாருக்குமே பயங்கர ஒரு சர்ப்ரைஸ் மூமெண்ட்டாக இருந்துச்சு.
What?
I don't think this uranium is original. It is fake. To double check this, I need to take this uranium to my lab.
Only that.
Sorry, bro.
இப்போ இதில் மட்டும்தானா அப்படின்னு கேட்டிங்கன்னா டப்பிங்கில் கூட இருக்குதுங்க. ஃபார் எக்ஸாம்பிள் வேட்டையன் மூவியில் ஃபஸ்ட்டு ட்ரெய்லர் கட்டில் பார்த்தீங்கன்னா அமிதாப் பச்சன் சார் அவங்களுக்கு பிரகாஷ் ராஜ் சார் தான் வாய்ஸ் கொடுத்துருப்பாங்க. பட் அது கொஞ்சம் பேட் நெகட்டிவ் ஃபீட்பேக்ஸ் அப்படின்னு வந்த உடனே அதுக்கு பதிலாக AI Technology use பண்ணி அமிதாப் பச்சன் சாரோட வாய்ஸை எடுத்து மற்ற லாங்குவேஜஸில் டப் பண்ணியிருந்தாங்க.
Hari should say we coerced the confession out of him. Shweta will say that too. Case won't stand.
ஏன் இப்போ ரிலீஸ் ஆன கங்குவா மூவியில் கூட சூர்யா சார் தமிழில் மட்டும்தான் டப் பண்ணியிருந்தாரு. ஏஐ யூஸ் பண்ணி அவரோட வாய்ஸ்லேயே மற்ற லாங்குவேஜஸ்லேயும் டப் பண்ணிட்டாங்க.
खड़क से कटा मेरा सर धरती में गिर जाए, मेरा माथा मेरे घुटने तेरे सामने नहीं झुकेंगे।
சூப்பர் இல்லைங்க? அதுக்கப்புறம் சாங்ஸுங்க. A. R. Rahman sir, நம்ம இசை புயல் A. R. Rahman sir first first Lal Salaam படத்தில் மறைந்த பாடகர் பம்பா பாக்கியா அண்ட் ஷாகுல் ஹமீத் அவங்களோட வாய்ஸில் திமிரி எழடா அப்படிங்கிற ஒரு பாட்டை பண்ணியிருந்தாரு. அதுக்கப்புறம் தோ இப்போ செம ரீசன்ட் ட்ரெண்டிங்கில் இருக்க வேட்டையன் மூவிலிருந்து மனசிலாயோ அப்படிங்கிற சாங்கில் அனிருத் அவங்க இறந்த பாடகர் Malaysia Vasudevan அவர்களோட வாய்ஸில் கொண்டு வந்தாங்க. அது பயங்கர ட்ரெண்டு, இப்போ வரைக்கும் நம்மளோட ரீசன்ட் ஃபேவரேட்ஸாக இருந்துட்டு இருக்கு. இவ்வளோ ஏன், கோட் மூவிலேயே மறைந்த பாடகி Bhavatharini அவங்களோட வாய்ஸை அவங்க சிஸ்டர் வாய்ஸுங்கிறதால அதையும் ஏஐ மூலயமா அழகாக கொண்டு வந்து காட்டினாரு யுவன் சார். ஓகே, பாடல்களில் மட்டும்தான் அப்படின்னு கேட்டிங்கன்னா இன்னும் நிறைய விஷயங்கள்ல சின்ன சின்னதாக இந்த டெக்னாலஜிஸை தமிழ் சினிமாவில் யூஸ் பண்ணிட்டு தான் இருக்காங்க. ஸோ எப்பயுமே ஒரு சயின்டிஃபிக் இன்வென்ஷன் வந்துச்சுன்னா அதோட நல்லது கெட்டது எல்லாமே இருக்கும். ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் பொறுத்த வரைக்கும் அது என்னதான் நமக்கு கொஞ்சம் அங்கங்கே நெகட்டிவான விஷயங்கள் நடந்தாலும் அதை கையாளுற விதம் சரியாக இருந்துச்சுன்னா அது பாசிட்டிவாக போய் முடியும். சினிமாவில் கண்டிப்பாக ஏஐயால் ஃபேன்ஸுக்கும் சரி ஃபில்ம் மேக்கர்ஸுக்கும் சரி பெரிய பெரிய பாசிட்டிவ் விஷயங்கள், நல்ல சக்ஸஸ்ஃபுல்லான விஷயங்கள் காத்துட்ருக்கு. அதை எப்படி கையாளுறோம் அப்படிங்கிற விஷயத்துல தான் அது இருக்குது. இந்த வீடியோ உங்கள் எல்லாருக்கும் ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருந்துச்சுன்னு நினைக்கிறேன். இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவோட சீக்கிரம் உங்களை நான் சந்திக்கிறேன். அது வரைக்கும் பாய்.